ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எலும்பு முறிவு, எலும்பு தேய்மானம், ஜாயிண்ட் பெயின், இடுப்பு வலி, கழுத்து வலி, கை கால் வலி, மூட்டு வலி, முழங்கால் வலி, இந்த மாதிரி பல பிரச்சனைகளுக்கு தீர்வு தரக்கூடியது பிரண்டைன்னு சொல்லலாங்க. எலும்பு சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்குமே தீர்வு தரக்கூடியது பிரண்டைன்னு சொல்லலாங்க. வெளிநாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறிவியல் ஆராய்ச்சி மேற்கொண்டிருக்காங்க. அந்த ஆராய்ச்சியில் வந்து நைன்ட்டி டேஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரண்டையை வந்து ஒரு நேரம் உணவாக கொடுத்துட்டு வர்றப்ப எலும்பு முறிவு வந்து பார்த்திங்கன்னா சரியாகிறத வந்து கண் கூட பார்த்துருக்காங்கங்க. இது எப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோம்னா இதில் வந்து கால்சியம், பாஸ்பரஸ், அனபாலிக் ஸ்டீராய்டு இது மூணுமே வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாகவே அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. இந்த மூணுக்கும் கால்சியம், பாஸ்பரஸ், அனபாலிக் ஸ்டீராய்டு இந்த மூணும் வந்து பார்த்திங்கன்னா எலும்பு ஃபார்ம் ஆகிறதுக்கு தேவையான புரோட்டீனை வந்து பார்த்திங்கன்னா நார்மலாகவே உற்பத்தி செய்யக்கூடிய தன்மை வந்து இதுக்கு இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இந்த மூணு சத்துக்களும் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாகவே எலும்பு முறிவு, எலும்பு தேய்மானம், ஜாயிண்ட் பெயின்ஸ் இந்த மாதிரி ஏற்படுறதை தடுத்து எலும்புகளை பாதுகாக்கிறதுல மிக முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த மூணு சத்துக்களும் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு பொருள் வந்து பார்த்திங்கன்னா பிரண்டைன்னு. இதே போன்று வந்து பார்த்திங்கன்னா மாரடைப்பு ஏற்படுவதையும் தடுக்கக்கூடிய ஆற்றல் வந்து இந்த பிரண்டைக்கு இருக்குன்னு சொல்லலாங்க. எப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாகவே ரத்த அழுத்தத்தை தடுக்கக்கூடிய ஆற்றல் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரண்டையில் இருக்குன்னு சொல்லலாம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரத்த அழுத்தம் தடுக்கப்படுறதுனால மாரடைப்பு ஏற்படுவதும் வந்து பார்த்திங்கன்னா தடுக்கப்படுதுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி பக்கவாதம் ஏற்படுறதும் வந்து பார்த்திங்கன்னா தடுக்கப்படுதுன்னு சொல்லலாங்க. பக்கவாதம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நரம்பு நரம்புகளை வந்து பார்த்திங்கன்னா வலுவடைய செய்து நரம்புகளை வந்து மிகவும் ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா பக்கவாதம் ஏற்படுறதுமே வந்து பார்த்திங்கன்னா தடைபடுது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த பிரண்டை வந்து நம்ம ரெகுலராக சாப்பிட்டுட்டு வரப்போ. இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீரிழிவு நோய் ஏற்படுறதையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரண்டை வந்து தடுக்குதுன்னு சொல்லலாங்க. எப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்சுலின் உற்பத்தியை வந்து பார்த்திங்கன்னா சீராக வச்சுக்கும். இந்த பிரண்டையை வந்து நார்மலாக நம்ம ஒரு நேரம் துவையலாக எடுத்துகிட்டு வரப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்சுலின் உற்பத்தியை வந்து சீராக வச்சுக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா நீரிழிவு சம்மந்தமான நோய்களுமே வந்து பார்த்திங்கன்னா தடுக்கப்படுதுன்னு சொல்லலாங்க. நம்ம வந்து துவையல் மாதிரி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா மதிய நேரம் சூடான சாப்பாட்டில் நம்ம எடுத்துக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே நல்லதுன்னு சொல்லலாம். கூடவே நெய் வந்து நம்ம சேர்த்து ஆட் பண்ணி சாப்பிட்றப்ப வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே நல்லதுன்னு சொல்லலாம். இதே போன்று வந்து பார்த்தோம்னா எலும்புகளில் வந்து புற்றுநோய் ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சமீபத்தில் நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். அந்த மாதிரி எலும்பு புற்றுநோயை தடுக்கக்கூடிய ஆற்றலுமே வந்து பார்த்தோன்னா இந்த பிரண்டைக்கு இருக்குன்னு சொல்லலாங்க. நம்ம வந்து இந்த பிரண்டையை வந்து சட்னி மாதிரியோ துவையல் மாதிரியோ தோசைக்கு இட்லிக்கு இது சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா பிரண்டையை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அந்த பிரண்டையை வந்து மாவோடு சேர்த்து அரைச்சி தோசை மாதிரி கூட நம்ம ஊற்றி சாப்பிடலாம். இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு வரப்போ அந்த எலும்பு புற்றுநோய், எலும்பு சம்மந்தமான நோய்கள் வந்து தடுக்கப்படுது அப்படின்னு சொல்லலாங்க. இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட மூளையை வந்து பார்த்திங்கன்னா நல்லா பிரிஸ்காகவும் ஆக்டிவாகவும் வச்சுக்கிறதுக்கு நல்ல ஞாபக சக்தியை வந்து கொடுக்கறதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரண்டை வந்து ரொம்பவுமே யூஸ் ஆகுதுன்னு சொல்லலாங்க. குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சின்ன வயசுலேருந்தே இதை கொடுத்துட்டு வரப்போ ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்குலாம் நம்ம கொடுத்துட்டு வரப்போ வந்து பார்த்திங்கன்னா ஞாபக மறதி வந்து தடுக்கப்படுதுன்னு சொல்லலாங்க. ஞாபக சக்தி அதிகரிக்கக்கூடிய ஆற்றலுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரண்டைக்கு இருக்குதுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வயிற்று புண், அல்சர் இந்த மாதிரி நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா, வாயு தொந்தரவு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் கேள்விப்பட்டிருப்போம்ல. இந்த மாதிரி வயிற்று புண்ணு, வாயு தொந்தரவு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் தடுக்கக்கூடிய ஆற்றலுமே பிரண்டைக்கு இருக்குதுன்னு சொல்லலாங்க. எப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா குடலில் இருக்கக்கூடிய அந்த கெட்ட கொழுப்புகளை வந்து பார்த்தீங்கன்னா கரைச்சி வெளியேற்றக்கூடிய தன்மை வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரண்டைக்கு இருக்குன்னு சொல்லலாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா வயிற்றில் புண் ஏற்படாமல், வாயு தொந்தரவு ஏற்படாமல் தடுக்கக்கூடிய ஆற்றலுமே இந்த பிரண்டைக்கு இருக்குன்னு சொல்லலாங்க. மலச்சிக்கல் சம்மந்தமான நோய்களையுமே வந்து பார்த்தீங்கன்னா தடுக்கக்கூடிய ஆற்றல் வந்து இந்த பிரண்டைக்கு இருக்குன்னு சொல்லலாங்க. அதாவது நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேள்விப்பட்டிருப்போம், மூலம் இருக்குது அந்த மாதிரி கேள்விப்பட்டிருப்போம், அதிக ரத்தப்போக்கு இருக்குது இந்த மாதிரிலாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரண்டையோட நம்ம வந்து பார்த்திங்கன்னா நெய் வந்து பார்த்திங்கன்னா சேர்த்து நம்ம வந்து ஆட் பண்ணி மதிய நேரம் சூடான சாதத்தில் நம்ம கலந்து சாப்பிட்டுட்டு வரப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மூலம், அதிக ரத்தப்போக்கு இருக்கிறது, இந்த மாதிரி மலச்சிக்கல் ப்ராப்ளம், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக தடுக்கப்படுது அப்படின்னு சொல்லி அறிவியல் ஆராய்ச்சியில் வந்து ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. இதே போன்று வந்து பார்த்தோன்னா வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரண்டையை வந்து நம்ம ரெகுலராக எடுத்துக்கலாங்க. அதாவது நம்மளோட உடல் எடையை வந்து சரியான அளவில் பராமரிக்கிறதுக்கு இந்த பிரண்டை வந்து மிக முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாங்க. நம்ம குடலில் இருக்கக்கூடிய அந்த கெட்ட கொழுப்புகள் படிஞ்சிருக்கும் இல்லையா சைடில், அந்த மாதிரி படிஞ்சிருக்கக்கூடிய அந்த கெட்ட கொழுப்புகளை வந்து கரைச்சி வெளியேற்றக்கூடிய தன்மை வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரண்டைக்கு இருக்கிறதுனால நம்மளோட உடல் எடை வந்து பார்த்திங்கன்னா சரியான அளவில் மெயின்டைன் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லலாங்க இந்த பிரண்டை வந்து. இதே போன்று வந்து பார்த்திங்கன்னா ரத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த கெட்ட கொழுப்புகளை வந்து கரைச்சி வெளியேற்றக்கூடிய தன்மை வந்து இந்த பிரண்டைக்கு இருக்குது. ஸோ அதனால் ஹார்ட்டில் வந்து ப்ராப்ளம் வராமல், எந்த ஒரு டிசீஸும் வராமல் பாதுகாக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரண்டை வந்து ரொம்ப யூஸ் ஆகுதுன்னு சொல்லலாங்க. அதாவது ஹார்ட்டில் எந்த ஒரு ப்ராப்ளமும் வராமல் இருக்கிறதுக்கு வந்து இந்த ரத்த நாளங்களில் படிஞ்சிருக்கக்கூடிய அந்த கெட்ட கொழுப்புகளை கரைச்சி வெளியேற்ற தன்மை வந்து இந்த பிரண்டைக்கு இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா நம்மளை இதயத்தை பாதுகாக்கிறதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரண்டை வந்து ரொம்பவுமே யூஸ் ஆகுதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா மூச்சு திணறல் ஏற்படு ஏற்படும் அடிக்கடி, அந்த மாதிரி நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். இந்த மாதிரி மூச்சு திண திணறல் பிரச்சனைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரண்டையோட தண்டு இருக்கு இல்லையா, அந்த தண்டோட சம அளவு மிளகும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துக்கிட்டு ஒரு பேஸ்ட் மாதிரி நம்ம ரெடி பண்ணி அதை ரெண்டு நேரம் நம்ம தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வர்றப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மூச்சு திணறலுமே வந்து பார்த்திங்கன்னா நார்மலாகவே சரியாகுது அப்படின்னு சொல்லிட்டு சித்த மருத்துவத்தில் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக நம்ம வந்து ஒரு ஏதோ ஒரு மருந்து வந்து நம்ம ரெகுலராக எடுத்துக்கிறோம் அப்படின்றப்ப வந்து பார்த்திங்கன்னா ஒன் டைம் டாக்டர்கிட்ட வந்து கன்சல்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெகுலராக ஒரு டாக்டர்கிட்ட நம்ம போயிட்டு இருக்கிறப்ப நம்ம நம்ம உடம்புல வந்து என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தான் தெரியுங்க. நம்ம வந்து ஒரு ஆயுர்வேதா ஒரு சித்த மருத்துவத்தை இருக்க டாக்டர்கிட்டயோ இல்லை நம்ம ஹாஸ்பிட்டல் டாக்டர்கிட்டயோ வந்து பார்த்தீங்கன்னா காமிச்சிட்டு நம்ம எந்த ப்ராப்ளமும் இல்லை அப்படின்றப்ப இந்த மாதிரி நம்ம வந்து இந்த பிரண்டையோட தண்டு, மிளகு இந்த மாதிரி இந்த பேஸ்ட்டை வந்து நம்ம ரெகுலராக எடுத்துக்கலாங்க. எந்த பிரச்சனையும் இல்லை. நார்மலாக இருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா எந்த ப்ராப்ளமும் இல்லை அப்படின்றவங்க தாராளமாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த பிரண்டை பிரண்டையை வந்து நம்ம ரெகுலராக சாப்பாட்டில் எடுத்துக்கலாம். இந்த பேஸ்ட்டு பிரண்டை தண்டு மிளகு இந்த பேஸ்ட்டையுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெகுலராகவே எடுத்துக்கலாம், எந்த பிரச்சனையும் வராதுங்க. இதே போன்று வந்து பார்த்தோம்னா செரிமான கோளாறு நம்ம கேள்விப்பட்டிருப்போம்ல, நிறைய பேருக்கு வந்து பார்த்தோன்னா பசியே எடுக்கலை, அதாவது செரிமானம் ஆகலை அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். இந்த மாதிரி செரிமானம் சம்மந்தமான பிரச்சனைகளுக்குமே வந்து பார்த்தோன்னா இந்த பிரண்டை துவையலோட பசுனை நம்ம வந்து பார்த்திங்கன்னா கலந்து சாப்பிட்டுட்டு வரப்போ நம்ம செரிமான கோளாறுகள், செரிமானம் சம்மந்தமான பிரச்சனைகள் வந்து சரி செய்யப்படுது அப்படின்னு சொல்லலாங்க.
இதே போன்று வந்து பார்த்தோன்னா இந்த பிரண்டையில் வந்து இன்னும் பல சத்துக்கள் நிறைந்திருக்குன்னு சொல்லலாங்க. அதாவது விட்டமின் சி சத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரண்டையில் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். இந்த விட்டமின் சி சத்து என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பாற்றலை வந்து அதிகரிக்கக்கூடிய தன்மை வந்து இந்த விட்டமின் சிக்கு இருக்குன்னு சொல்லலாம். அதாவது எந்த ஒரு நோய், அதாவது சளி, காய்ச்சல், இருமல், இந்த மாதிரி எந்த ஒரு பாக்டீரியாக்களும் நோய்களும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை அண்டாமல் அதை தடுத்து எதிர்த்து நிற்கக்கூடிய அந்த நோய் எதிர்ப்பாற்றல் அதிகரிக்கக்கூடிய தன்மை வந்து இந்த பிரண்டைக்கு இருக்குது. இந்த பிரண்டையில் இருக்கக்கூடிய அந்த விட்டமின் சிக்கு இருக்குன்னு சொல்லலாங்க. இதே போன்று இந்த பிரண்டையில் வந்து பார்த்தீங்கன்னா விட்டமின் ஏ சத்து வந்து பார்த்தீங்கன்னா மிக அதிக அளவில் இருக்குன்னு சொல்லலாங்க. இந்த விட்டமின் ஏ என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கண் பார்வை சம்மந்தமான நோய்கள், அதாவது கிட்ட பார்வை, தூர பார்வை, மாலைக்கண் நோய், இந்த மாதிரிலாம் நம்ம நிறைய கேள்விப்படுறோம் இல்லையா? இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராமல் நம்ம கண் சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு தீர்வு தரக்கூடிய இந்த விட்டமின் ஏ வந்து பார்த்திங்கன்னா அதிகம் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு உணவு எதுன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா இந்த பிரண்டைன்னு சொல்லலாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா சின்ன குழந்தைங்களாம் சின்ன வயசுலேயே கண் கண்ணாடி அணியிறதெல்லாம் நம்ம கண் கூட பார்க்குறோம். அந்த மாதிரி பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கணும்னா சின்ன வயசுலேருந்தே குழந்தைங்களுக்கு இட்லியோடையோ தோசையோடையோ இல்லை ஒரு நேரம் சாப்பாட்டோடையோ வந்து பார்த்திங்கன்னா பிசைஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாங்க, தப்பே இல்லை. இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரண்டையில் வந்து விட்டமின் இ சத்து வந்து பார்த்திங்கன்னா மிக அதிக அளவில் இருக்குன்னு சொல்லலாங்க. இந்த விட்டமின் இ என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சருமம் சம்மந்தமான நோய்கள், அதாவது சரும சுருக்கம், தோல் சுருக்கம், சருமத்தில் வந்து பார்த்திங்கன்னா பொலி விழுந்து காணப்படும் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் தீர்க்கக்கூடிய தன்மை வந்து இந்த விட்டமின் ஈக்கு இருக்குன்னு சொல்லலாங்க. இந்த விட்டமின் இ அதிகம் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு பொருள் வந்து பார்த்திங்கன்னா பிரண்டைன்னு சொல்லலாங்க. இதே போன்று பயனுள்ள தகவல்களோடு அடுத்த வீடியோவில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயனடையட்டும். நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.